எவ்வளவு அன்பான காதல், ஆழமான காதல், முதிர்ந்து போன காதல், வயதான காதல். இந்த பாட்டியை அந்த தாத்தா பொண்ணு பார்க்க வராரு. அந்த பாட்டி வெக்கப்பட்டுட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லாம உள்ள ஓடி போறாங்க. உடனே கல்யாணம் நிச்சயம் பண்றாங்க. நிச்சயம் பண்ண உடனே அப்பப்போ அந்த தாத்தா அந்த பாட்டியை பார்க்க வரும்போதெல்லாம் பூ வாங்கிட்டு வராரு. சின்னதா ஒரு உரசல், வெக்கத்துடன் ஒரு புன்னகை, சின்னதா ஒரு அணைப்பு, காமத்துடன் ஒரு பார்வை, அப்படியே ஒரு டாட்டா காட்டிட்டு போறாங்க. அவங்க என்ன தவிப்போட அவங்க சிந்தனையோட வீட்டுக்கு வராங்க இந்த பாட்டி. அப்படியே அடுத்தது கல்யாணம், அப்படியே சாந்தி முகூர்த்தம். பெற்றெடுக்கும் போது தான் தன் உடம்பை அம்மா அப்பா பார்த்திருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் பார்த்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அம்மா அப்பா கிட்ட காட்டாத உடம்ப தன் கணவன்கிட்ட காட்ட போறோமே என்ற ஒரு வெக்கத்தோட, ஒரு புன்னகையோட, என்ன ஆகுமோ எப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு பயத்தோட ஒரு சாந்தி முகூர்த்த அறைக்குள்ள போறாங்க அந்த பாட்டி. இனி உன் உலகமே நான் தான், என்கிட்ட என்னடா செல்லம் வெக்கம் அப்படின்னு அணைச்சு பிடிக்கிறார். 2 மாசத்திலேயே மாசமாகறாங்க. நான் அப்பாவாக போறேன்னு சொல்லிட்டு அந்த தாத்தா அந்த பாட்டியை பார்க்கும்போது ஒரு காதல், ஒரு வெட்கம். அந்த பாட்டி கதறி அழுது ஹாஸ்பிட்டல்ல பிரசவத்துக்கு போகும்போது என் மனைவியும் குழந்தையும் உயிரோட வந்துடணும்னு தவிப்போட அந்த தாத்தா ஹாஸ்பிட்டல் வெளில. குழந்தை பிறந்த உடனே போய் அந்த குழந்தை மனைவியும் கட்டி பிடிச்சி ஒரு முத்தம், அப்போ ஒரு வெட்கம். இவங்களுக்குள்ள எவ்வளவு வாழ்ந்திருப்பாங்க. அன்பு, அனுசரிப்பு, கோபம், விட்டு கொடுத்தல், காதல். ரெண்டு பேரும் இப்ப என்ன தெரியுமா நினைச்சிட்டு இருப்பாங்க, நமக்கு திரும்பி அதே வயசும் அதே காதலும் அதே இளமையும் வந்தா திரும்பி நம்ம ஒரு ஜென்மம் வாழ்ந்து பார்க்கலாமே லவ்வோட அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் தவிக்கிறாங்க.